உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் உங்களுடைய வாழ்க்கையிலே குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய புராணத்தில் இருந்து கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை எனப்படும் அதிகாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்தரதாயினி உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி கடைபிடித்து பலனை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி ஐந்தாவது நாள், சுப முகூர்த்த தினம், பிரதோஷம், மகா சிவராத்திரி, மூங்கிலனை காமாட்சி அம்மன் பெருந்திருவிழா, நந்தி வழிபாடு நன்று, கடம்பூர் சண்முகநாதர் கோயில் பூக்குழி விழா, திருவண்ணாமலை லிங்கோத்பவர் தரிசனம், மகளிர் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு இரண்டு மணியால் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை, பிறகு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி திரியோதசி, அதாவது பிரதோஷம், இரவு எட்டு பத்தொன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் காலை எட்டு முப்பது வரை, யோகம் மரண சித்த யோகம் கலந்தனா, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மிதுன ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்று முதல் பணமழை கொட்டப்போகும் புதனின் பெயர்ச்சி மூன்று ராசிகளுக்கு ராஜ வாழ்க்கை. புதன் பகவானால் யோக வாழ்க்கையை பெற்ற ராசிகளை காண்போம். நவ கிரகங்களின் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவான் புத்திசாலித்தனம், வியாபாரம், பேச்சு, படிப்பு, கல்வி உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சத்தில் இருந்தார் அவர்களுக்கு அனைத்து விதமான அம்சங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒரு வேளை மோசமான நிலையில் இருந்தால் மோசமான பலன்கள் கிடைக்கும். தற்பொழுது புதன் பகவான் சனி பகவானான சொந்த ராசி கும்ப ராசியில் பயணம் செய்து வருகின்றார். மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து மீன ராசியில் நுழைகின்றார். புதன் பகவான் தற்பொழுது அஸ்தமன பயணத்தில் இருக்கின்ற காரணத்தால் அந்த நிலையிலே மீன ராசிக்குள் நுழைகின்றார். வரும் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று மீன ராசியில் புதன் பகவான் உதயமாகின்றார். இவருடைய உதயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிகள் முழுமையான அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே காணலாம். முதலிலே ரிஷப ராசி. உங்கள் ராசி புதன் பகவான் பதினோராவது வீட்டிலே உதயமாகின்றார். உங்களுக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடை. கடின உழைப்பு நல்ல பணங்களை பெற்றுத்தரும். மிதுன ராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே புதன் உதயமாகின்றார். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற கடைசி ராசியாக விளங்குகின்ற கும்ப ராசி. உங்கள் ராசி இரண்டாவது வீட்டிலே புதன் பகவான் உதயமாகின்றார். பேச்சு திறமையால் அனைத்து காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலனை பெற்று தரும். புது வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இவ்விதமான கோச்சார பலன்களை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்களே, புண்ணியவான்களே என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கவனத்திற்கு ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய மார்ச் மாத பலாபலன்கள் வெளியிட்டோம். அதை கேட்டு நீங்கள் முழுமையாக இன்னும் கூடுதலான பயனை பெற அன்றாடம் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan, ஜோதிட பலன், தினப்பலன் இவற்றையும் கேட்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சிலர் சலுகைகள் அறிவிக்க வேண்டி வரலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதுமே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்த மாட்டில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் அதனை சமாளிக்கின்ற வலிமை வல்லமை உங்களுக்கு உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர். சகோதர வகையிலே பயனடைவீர். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடை. மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடேச பெருமானை வணங்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதே போல் செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக. வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனம் அதிகம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரி. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அது சமாதானத்திற்கு வரும். கவலைப்பட வேண்டாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடி. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களோடு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாக கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களை தலையிட்டு அனுமதிக்காது. குடும்ப விவகாரங்களை பற்றி அந்நிய நபரிடம் பகிராது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது சமயத்தில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபடாமல் வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ளும்.
இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் முடியும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளும். இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனங்கள் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெற்றி நடை போடுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதனால் கவலை வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவு உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்துடன் கூடுதல் கவனம் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வெளி இடங்களுக்கு செல்லும் சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன் ஏற்படாமல் இருக்க செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் அல்லது மனக்கவலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை கடந்தே நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கலாம். மொத்தத்தில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய அருமையான நாள் இது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியிடங்களுக்கு செல்லும் சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம் அல்லது மனக்கவலைகள் ஏற்படலாம். கவலைப்பட தேவையில்லை. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோருடைய ஆசி கிட்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும், அதிரடி மாற்றம் பெறுகின்ற அருமையான நாள் இது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.